பச்சை வண்ணங்களில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இந்த கூடையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கில் பண்ண கிளிக் பண்ணிங்கன்னா ஆளுன்னு வரும், கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே வரும். வாங்க டீட்டெயில் பார்க்கலாம். இது வந்து பட்டை கூடை. இது வந்து ஒரு ஆர்ட்ரு தான். ரெண்டு கூடை வேணும்னு சொல்லி ஃபோட்டோ எங்களுக்கு அனுப்பியிருந்தாங்க, இதே மாதிரி வேணும்னு. ஆனால் பட்டை கூடை நம்ம இந்த வரையும் நம்ம சேனலில் போட்டது கிடையாது. ஆனால் நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து இது மாதிரி பட்டை கூடைகள் நிறையா போட்டிருக்காங்க. அவங்கக்கிட்ட தான் அந்த ஃபோட்டோஸ் நான் சென்ட் பண்ணி கேட்டேன். அவங்களும் உடனே போட்டு தரேன்னு சொல்லிட்டாங்க. அவங்க கஸ்டமர் வந்து நமக்கு கேட்ட மாதிரியே அவங்க வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. கலரு, அவங்க கேட்ட டிசைன்ஸு எல்லாமே அவங்க கேட்ட மாதிரியே நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. அந்த சிஸ்டருக்கு ரொம்ப thanks. உங்களுக்கு இது மாதிரி கூடைகள் ஏதாச்சும் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியல வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேளுங்க. நீங்களும் எந்த மாதிரி கூடைகள் வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எங்களுக்கு அனுப்பிச்சிங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் இன்னும் ஈஸியாக இருக்கும். நான் எங்கள்கிட்ட இருக்கிற ஃபோட்டோஸ் நான் அனுப்புவேன். இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஃபோட்டோஸ் எனக்கு டக்குன்னு அனுப்பிச்சிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு எல்லாம் சொல்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது மாதிரி நீங்களும் போட்ட கூடைகள்லாம் நம்ம சேனலில் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எடுத்த ஃபோட்டோஸ்லாம் எனக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்கள் பேர், உங்கள் ஊர், ஃபோன் நம்பர் கொடுக்கணும்னா கொடுங்க, இல்லாட்டினா வேணும்னா வேணாம். இது மாதிரி நீங்களும் போட்டு பயனடைங்க.